ஹாய் எவ்ரி ஒன், இன்னைக்கு ஃப்ரைடே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சிட்டு பூஜை பண்ணலான்னு ரெடி ஆயிட்டேன். நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு நிலவாசல் பூஜை பண்ணலான்னு வெளியே வந்திருக்கேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மகாலட்சுமியை நம் வீட்டுக்குள்ளே அழைச்சோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க செல்வ வளம் பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்து வருது. செல்வம் மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்போதுமே நிறைஞ்சிருக்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி பூஜை செய்கிறது அவசியம். அப்படி வெள்ளிக்கிழமையில நாம் பூஜை செய்யும்போது நிலவாசப்படியிலிருந்து தான் மகாலட்சுமி நம் வீட்டுக்குள்ளே வருவா. அந்த நிலவாசலுக்கு நாம் செய்ய வேண்டிய பூஜை முறை என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில பூஜை அறையை எப்படி சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி நிலவாசப்படியும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நிலவாசலில் மகாலட்சுமி இருப்பதாக நம்ம ஐதீகம் இருக்குது. நிலவாசல் கதவில் குலதெய்வம் வாசம் செய்வதாகவும் ஐதீகம் இருக்குது. இவங்களை முறையாக நம்ம உள்ளே வரவேற்க நம் நாம் நிலைவாசல் பூஜை செய்வது நிறைய நன்மைகளை கொடுக்கும். நிலைவாசலுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த மஞ்சளில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி சந்தனம் கலக்கி அது மாதிரி வச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். மகாலட்சுமியும் வாசம் செய்வாள். இந்த நிலவாசல் பூஜை செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மையிலேயே தீய சக்திகள் நம் வீட்டை விட்டு போயிடும், திருஷ்டிகள் கழிவதும் இதில் இருக்குது. இத்தகைய நன்மைகளை அளிக்கக்கூடிய நிலைவாசல் பூஜையை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நிலவாசலுக்கு சைடில் பொட்டு வைக்கும் போது ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். ஒன்று மூணு பொட்டாக வைக்கலாம், இல்லைன்னா அஞ்சு பொட்டாக தான் வைக்கணும். நான் வந்து திண்ணீரில் கொஞ்சம் கலக்கிட்டு அது ஃபஸ்ட்டு பொட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் சந்தனத்தில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிகப்பில் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாக்கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. மாக்கோலத்திலுமே ஏதோ ஒரு கோலம் போடாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாமரை கோலமும் மகாலட்சுமி பாதமும் வரைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இப்படி நிலைவாசலில் பூஜை செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில பொருளையும் அங்கே சேர்த்து கட்டிவிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு தீய சக்தியும் நம் வீட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கும். அதனால தான் வீடு கட்டும்போதே அதுக்குன்னு பல பூஜைகள் வந்து செய்கிறாங்க. முதல்ல பூமி பூஜை செய்கிறது தான் வழக்கமாக இருக்கும். அதுக்கப்புறமா வாசல் கால் வச்சு அந்த நிலவாசலுக்கான பூஜை செய்கிறது மிகவும் முக்கியமான விசேஷமாக இருக்கும். ஏன்னா ஏன்னா ஒரு வீட்டில் நிலவாசலுங்கிறது அந்த குடும்பத்தோட முக்கியமான தலைவாசல்னு சொல்லுவாங்க. மாக்கோலம் போடுறதோடு இல்லாமல் மகாலட்சுமி பிடிச்ச வாசனையான மலர்கள் எல்லாம் வாசப்படியில் வச்சுருக்கணும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வரவங்க நல்ல சிந்தனையோடையே வருவாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்காகவே உருளியில் வெளியில் தண்ணி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் வாசனை மலர்களை அதில் போட்டு வைக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் வீட்டுக்குள்ளே வராது. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை வாசப்படிக்கு மேலே மாவிலையை வந்து கட்டி தொங்க விடணும். கண் திருஷ்டி நீங்கள் ஆகாச கருடன் கிழங்கு இல்லைன்னா சோத்து கத்தாழையை கட்டி வைக்கலாம். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில கட்டாயம் பூஜை செய்யும் போது நிலவாசலுக்கும் தீபம் காமிச்சு பூஜை செய்யணும். டெய்லி பூஜை செஞ்சாலும் மிகவும் விசேஷம்தான். அது இல்லாமல் செய்ய முடியாதவங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக பூஜை செஞ்சு நிலைவாசலுக்கும் தீபம் காமிக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் சிகப்பும் கட்டாயம் வைக்கணும். இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வராது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கதவையும் க்ளீன் பண்ணிவிட்டு பெருமாள் சிம்பல் இல்லைன்னா சிவன் சிம்பல் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் கிச்சனையும் சுத்தமாக வச்சுக்கணும். கிச்சன்லேயும் நம்ம மாக்கோலம் போட்டு சிகப்பு மஞ்சள் எல்லாம் வைக்கலாம், ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் கீழே க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் ஜவ்வாது சந்தனம் எல்லாம் கலக்கி இந்த மாதிரி சுத்தமாக போட்டு வச்சுக்கிட்டு மாக்கோலம் பூஜை அறையிலையும் போடணும். போட்டிருந்தா ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு எப்பயா போனோம் அப்படின்னா அங்கே எலுமிச்சை பழம் கொடுப்பாங்கள்ல, அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதையுமே நிலவாசப்படியில் கட்டிடணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி செய்கிறதுனால தீய சக்திகள் எதுவுமே உள்ளே நுழையாமல் இருக்கும். அதோட எதிரிகளோட பார்வையும் நம்ம பாதிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயிலிருந்து அந்த கோவிலில் இருக்கும் கொஞ்சம் மண்ணை எடுத்துகிட்டு வந்து துணியில் கட்டி வாசலில் தொங்க விட்டோம் அப்படின்னா எந்த மாதிரியான துன்பம் துயரம் எதுவாக இருந்தாலுமே அது கண்டிப்பாக மறைஞ்சிருங்கிறது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சிம்பிளாக எளிய முறையில் நிலைவாசல் பூஜையை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமிலே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி பூஜை பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒன் மோர் திங், நீங்களும் இந்த மாதிரி நிலவாசல் பூஜையை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். பாய்.